என்னக்கா சாப்பிடலாமா வேணாமா? அங்கே நின்று வேடிக்கை பார்த்துனுக்கா. மணி ஆகலையா?
ஏடி இந்த குளத்துல பாரு, தாமரை பூல சூப்பரா இருக்கு.
எங்கே காட்டு?
அங்க பாத்தியா?
ஆமாக்கா, நாலு தாமரை பூ இருக்குல்ல, செம்மையாக இருக்குதுக்கா.
அந்த தாமரை பூல ஒன்று ஹைட்டா இருக்கு பாத்தியா? ஆ, அதான் வந்து எங்க வீட்டுக்காரர். அது பக்கத்துல கொஞ்சம் குண்டா இருக்கு பாத்தியா, அது நானு.
ஆமாக்கா, உன்ன மாதிரியே இருக்குல்ல.
கொஞ்சம் தள்ளி பக்கத்துல ரெண்டு சின்ன சின்னதா இருக்கு பாத்தியா, அது ரெண்டு பசங்க. பாக்கிறதுக்கு எங்க குடும்பம் மாதிரியே இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், உங்கள் குடும்பம் மாதிரியே தான் இருக்குது. வயிறு வேற பசிக்குதுக்கா, கவா கவா இருந்து இப்போதான் தாமரை பூ ரசிச்சுன்னு இருக்க. வா சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டே அப்படி ரசிக்கலாம்.
ஏடி மத்தவங்களாம் எங்கடி?
கை கால்லாம் கழுவின்னு வந்துன்னுக்காங்கக்கா. நீ கை கால்லாம் கழுவினியா இல்லையா? அப்படியே வந்துட்டியா?
இந்த குளத்துல தண்ணி கழுவுனே. இந்த குளத்துல குட்டி குட்டி மீன்லாம் இருக்குடி, கலர் கலர் மீன்லாம் இருக்கு, சூப்பரா இருக்கு பாக்கிறதுக்கே.
குளத்துல கலர் கலர் மீன் இருக்குதா? குளத்துல வந்து இந்த ஜிலேபி மீன், அந்த மாதிரி நாட்டு மீன் தானே இருக்கும், கண்டை மீன் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் கலர் ஃபிஷ் விட்டு வச்சிருக்காங்க.
அது என்ன மீன் தெரியலடி, கலர் கலரா இருக்கு.
சரி, அதெல்லாம் பொறுமையாக சாப்பிட்டு பார்த்துக்கலாம். உட்கார்.
அவங்களும் வந்துட்டேன்டி.
அவங்களுக்குலாம் வழி தெரியாதா? வருவாங்க, உட்கார், நம்ம சாப்பிடலாம். அவன் அவனுக்கு உச்சி வெயில வேலை செஞ்சுட்டு பசி மயக்கமாக வருதுன்னா அவங்களாம் வரட்டுமா? ம், இந்த கல் நல்லா உட்காரத்துக்கு வாட்டமாக இருக்குது. உட்கார், கீழே உட்காரு.
எனக்கும் உட்காரத்துக்கு என்ன ஒரு கல் இருந்தா நல்லா இருக்கும்.
உனக்கு இந்த குட்டி கல்லாம் பத்தாது, உட்கார், கீழே உட்கார்.
எனக்கு இது இருக்கலன்னா இவ்வளவு தூக்கம் வராது.
ஏக்கோ, என்ன குழம்புக்கு எடுத்து வந்திருக்கேன்?
நானாடி அன்னைக்கு வாழைக்கருவெல்லாம் வாங்கினோம்ல, அதில் வந்து வாழும் அந்த தலையும் வந்து இருந்தது. அதை போட்டு கத்திரிக்காய் போட்டு கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சோண்டு காரம் பண்ணி இருந்தது, ஊற வச்சு வச்சிருந்தேன் நைட்டை. அதை போட்டு குழம்பு வச்சு எடுத்து வந்துருக்கண்டி.
ம், கருவாடு குழம்பா? சூப்பர் சூப்பர், வேற லெவல். எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துன்னு வந்திருக்கியாக்கா?
ஆ ஆ எடுத்து வந்துருக்கண்டி. சாப்பாடு தனியாக குழம்பு தனியாக எடுத்து வந்திருக்கேன்.
கோமுனா கோமு, ஏ செல்ல கோமு.
ம், நீ என்ன சாப்பாடு எடுத்து வந்திருக்கா?
நானாக்கா பரோட்டாவும் சால்னாவும்க்கா.
என்னடி பரோட்டான்னு சொல்ற? மத்தியத்தில் போய் என்ன பரோட்டா சாப்பிடுவாங்களா?
அதை ஏன்க்கா நீ கேட்குற? இந்த பரோட்டா நைட்டு செஞ்சது.
நேற்று நைட்டு செஞ்சதா? யார் செஞ்சது?
நானும் என் நாத்தனாரும் தான். எதுக்கு ஹோட்டலில் வாங்கி வேஸ்ட் பண்ணோம் காசை சொல்லிட்டு நாங்களே ட்ரை பண்ணோக்கா. ரொம்ப கொடுமையாகி போச்சு, பாறாங்கல் மாதிரி ஆகிப்போச்சு. நேற்று நைட்டு பிரிக்கவே முடியல. ஆ, இதில் இது செய்யறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகிப்போச்சு. எங்கள் மாமியார் இதை இப்போ நாங்கள் செய்யறதை பார்த்துட்டு அவங்க வீ அவங்க அவங்க பையனுக்கு ஃபோன் பண்ணி இட்லி வேணாம் சொல்லி சாப்பிட்டுச்சு. சரி, நாங்கள் வந்து பரோட்டா செய்யணும் சொல்லி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி, எங்களுக்கு எதுவும் வேணாம், ஆ உங்கள் அம்மாவுக்கு மட்டும் வேணாம் கொடுங்க, உங்களுக்கும் நாங்கள் செஞ்சு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். நாங்களும் மாவுலாம் போட்டு பிசைஞ்சு நல்லா உருட்டி திரட்டி அடிச்சு இந்த பனியன் மாதிரிலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இழுத்து இழுத்து செஞ்சு வச்சுட்டோம். அதுக்கப்புறமா நல்லா சுட்டுட்டு சாப்பிட்லாம் சொல்லிட்டு உட்காந்தோம். சால்னா கூட நாங்களே வச்சோம்க்கா. எங்கள் நாத்தனார் சொல்லிச்சு இந்த மாதிரி வைக்கலாம் அந்த மாதிரி வைக்கலாம் சொல்லிட்டு ஃபோனை பார்த்து சொல்லிச்சு. சரி, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சுட்டோம். சிக்கன் சால்னா தான் வச்சுமா. அதுக்கப்புறமா டைனிங் டேபிள் எடுத்து வந்து வச்சுட்டு அந்த பரோட்டா சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு பிக்கிறோம். பிக்கவே முடியலக்கா, என்னமோ பாறாங்கல் மாதிரி ஆகிப்போச்சு.
நேற்று பரோட்டா பாறாங்கல் மாதிரி ஆயிப்போச்சா?
ஆமாக்கா, பாறாங்கல் மாதிரி ஆயிடுச்சு, பிக்கவே முடியல, வாயில மெல்லவே முடியல. சரி கும்முன்னு அதை மூடி வச்சுட்டு பால் இருந்தது சுட வச்சு குடிச்சிட்டு கும்முன்னு படுத்துக்கணும். எங்கள் வீட்டுக்காருக்கும் அதான் கொடுத்தேன். அந்த பாவம் மனுஷன், அவங்க அம்மாவுக்கு இட்லி வேணும்போது அவருக்கும் சேர்த்து வேணாம்னு சொன்னார். நாங்கள் தான் பரோட்டா செய்கிறோம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். எங்களை நம்பி வந்தார். கடைசியில் பால் மட்டும் காய்ச்சி கொடுத்தோம், அதை மட்டும் குடிச்சிட்டு பத்துட்டாரு. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பரோட்டா செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், எதுனா செஞ்சு பாருங்க ரெண்டு பேரையும் என்ன பண்ணுறேன் பாரு சொல்லிட்டு திட்டிட்டு படுத்துட்டார்.
ஏன்டி இந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு வர மனுஷனை இந்த மாதிரி பட்னி போட்டு சித்திரவதை பண்றீங்க?
நாங்கள் என்னக்கா பண்ணுறது, நாங்கள் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணலாம், எப்போ பார்த்தாலும் கடையில் தானே வாங்குறோம் பரோட்டா, நாங்களே ட்ரை பண்ணலாம் சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். இந்த மாதிரி சொத்தப்பண்ணு யாருக்கு தெரியும்? அதை தான் சுட வச்சு எடுத்துன்னு வந்திருக்கேன். கொஞ்சம் சாப்பிட்றியா?
ஏம்மா எனக்கு வேணாமா, நீயே சாப்பிடு.
இப்போயாவது கொஞ்சமாக சாஃப்டாச்சா இல்லைன்னு தெரில. நைட்டு வச்சு அந்த சால்னா இருந்ததை சுட வச்சு அதிலே ஊற்றி எடுத்துன்னு வந்தேன். அப்போயாவது ஊறியாவது கொஞ்சம் சாஃப்டாகும், பல்லில் கடைக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு ஊற்றி எடுத்துன்னு வந்தேன். என்னாச்சுன்னு தெரில.
என்னக்கா வரத்துக்குள்ள அவசரமா பசியா? என்ன எவ்வளோ நேரம் தெரியும் உங்களுக்காக வெயிட் பண்றது? பொறுமையா ஆடி அசைஞ்சு கதை பேசின்னு வரீங்களா? திரும்ப போயிருக்கிற வேலையை முடிக்க தேவையில்ல? அக்கா வெயில் உச்சி வெயில் அடிக்குது, கொஞ்ச நேரம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம். இந்த வெயில போய் வேலை செஞ்சு மயக்கப்பட்டு வந்துருவோம். எது ரெஸ்ட் எடுத்துட்டு போய் வேலை செய்ய போறீங்களா? நீங்க ஆஃபீஸ்ல வேலை செய்றீங்க, கழனியில வேலை செய்றீங்க, வெயில் அப்படி அடிக்கதான் செய்யும். மரமரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு பார்த்தால பசங்களாம் ஸ்கூல்ல இருந்து காலேஜ்ல இருந்து வந்துருவாங்க, அவங்கள போய் பார்க்க தேவையில்லையா? இங்கே ஆறு மணி வரைக்கும் வேலை செஞ்சு நிற்பியா? அதுக்குள்ளே வெயில வேலை செய்ய சொல்றியா? என்னால முடியாது. ஆ உன்னால முடியாதுன்னா நீ உட்காந்து இருட்டில் செஞ்சுட்டு வா. நைட்டு பத்து மணி வரைக்கும் பாம்பு பூரா எல்லாம் வரும், புடிச்ச ஆ கட்சி அனுப்புவா போ. ஐயோ சரி, ஆறு மணிக்கு மேலே பூச்சி போட்டுலாம் வர வரல. சரி சரி வெயில் இருந்தால் கூட பரவாயில்ல, மரமரம் சாப்பிட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் சேரலாம்.
ம் அந்த பையன் இருக்கட்டும்.
உட்காருங்கடி, வாயை பார்த்து நிற்பீங்க. டிஃபன் பாக்ஸை திறந்து வை. என்னது கீதா இது பிரியாணி மாதிரி இருக்கே? ஆமாக்கா பிரியாணி தான்க்கா. பரவாயில்லையே, காலையிலே பிரியாணி தான் செஞ்சுட்டு இருக்கே. நான் எங்க காலையில இருந்து செஞ்சேன்? அப்ப யாரு கொடுத்தாங்க உனக்கு? எனக்கு யாரும் கொடுக்கல, வரும்போது கடையில தான் வாங்கி வந்தேன். பரவாயில்லையே, நம்ம ஊர்ல காலையிலேயே பிரியாணி போடுறாங்களா? ஆமாக்கா, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா. புதுசாக நம்ம ஊர்ல கடை திறந்துருக்காங்களே பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல, நீ பாக்கலையா? அப்படியாடி, நான் கூட கவனிக்கவே இல்லையே. நேற்று வீடு வீடா வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு போனாங்களே, ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி ஃப்ரீன்னு. நீ கா இல்லையா அப்போ வீட்டில்? என் பையன் வந்து ஏதோ ஒரு சீட்டு ஒன்று கொடுத்தான். நான் ஏதாவது இடம் அது மாதிரி லேண்டு ஏதாவது போட்டிருப்பாங்க, அந்த சீட்டு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டேன். நான் கவனிக்கவே இல்லையே. பிரியாணி படம் பார்த்துருந்தா கூட படிச்சிருந்திருப்பேன். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. எத்தனை நாளைக்கா? இன்னைக்கு தானே கடை தந்திருக்காங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். தினமும் கொடுத்தா அவன் தலையில துண்டு தான் போட்டு போகணும். பிரியாணி கடை எப்படி நடத்துவாங்க? ஆ கொஞ்சம் கூட அறிவு இல்லை உனக்கு? இல்லையா? ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ சொன்னல, ஒன்று இருக்கு, இன்னொன்று எங்கடி? இன்னொன்று வாங்கி தான் என் பசங்க ரெண்டு பேருக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். ஒரு பிரியாணி எடுத்தா மூணு பேர் கட்டி கொடுத்துருக்கா. ஆமா, என் பசங்களாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவான், எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் சாப்பிடுவாரு, அது போதும் உங்களுக்கு. மீதி ஒன்று நட்டு வந்துட்டேன்.
ஐயோ, இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சுதான் இந்த பரோட்டா கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சிருக்கலாமே. நமக்கு தேவையா இந்த வேலைலாம்? பரோட்டா செய்கிற அதை செய்கிற இதை செய்கிறேன்னு காசை கொடுத்தோமா கடையில் வாங்கணுமா சாப்பிட்டோமான்னு இல்லாமல் காசை மிச்சம் பண்ணுறது நைட்லேருந்து பட்டினி இருக்கிறது தான் மிச்சம். என் மாமியார் வேலை காலையிலேருந்து சமைக்காமல் இந்த பரோட்டாலாம் முதல்ல காலி பண்ணுங்க, அதுக்கப்புறமா சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? இந்த பரோட்டா யார் தலையில கட்டி ஆகணுமே. ராதிகாக்கா, நீ என்ன குழம்பு எடுத்து வந்திருக்கா?
நானாடி நேற்று வச்ச மீன் குழம்பு தான் எடுத்து வந்திருக்கேன்.
மீன் நல்லா வட்ட வட்டமாக இருக்குதுக்கா.
கிழங்க மணி நேற்று தான் வேணும் எங்கள் வீட்டுக்காரு. அதான் குழம்பு வச்சேன், மீதி இருந்தது அது சுட வச்சு சாப்பாடு மட்டும் வச்சுட்டு எடுத்து வந்துட்டேன்.
ம் ம் சூப்பர் சூப்பர். நாலு முடியா நீ என்ன சாப்பாடு?
சிக்கன் ரைஸ்ன்னு சொன்னால் நம்ம கிட்ட கேட்பாவ, அதனால சொல்லக்கூடாது, காலிஃப்ளவர் ரைஸ் சொல்லிடலாம்.
இன்னும் நாலு முடிய சத்தத்தையே காணோம்.
அது வந்து இப்போ என்ன சொல்றது, காலிஃப்ளவர் ரைஸ் எடுத்து வந்திருக்கேன்டி.
இது காலிஃப்ளவர் ரைஸா? பார்த்தா சிக்கன் ரைஸ் மாதிரி இருக்குது, காலிஃப்ளவர் ரைஸ்ன்னு சொல்கிற.
ஆமாம், பக்கத்து சிக்கன் ரைஸ் மாதிரியே இருக்குல்ல? ஆமாம், நான் கூட அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு தான் மசாலாலாம் போட்டு சிக்கன் மாதிரி ஃப்ரை பண்ணிட்டு தனியாக சாதம் ரெடி பண்ணிட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி இந்த ஃப்ரைட் ரைஸ் தான் கடையில் செய்வாங்க, அந்த மாதிரி செஞ்சு நான் பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டு மீதி கொஞ்சோண்டு இருந்தது, அது மட்டும் எடுத்து வந்திருக்கேன்.
அப்படியா? கூட இப்படி சாப்பிட்டு பார்க்கலாம்.
வேணாண்டி வேணாண்டி, சாப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் உப்பு சரியில்லை, உப்பு அதிகமாக இருக்குதா கம்மியாக இருக்குதா தெரியல, ஒரு மாதிரியா இருக்குது. அதனால நீ பரோட்டா சாப்பிடு.
ஏதோ திருட்டு வேலை பண்ணுற மாதிரி தெரியுது. பரவாயில்ல, உப்பு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சாப்பிடுவேன். இந்தா இந்த இந்த பரோட்டா எடுத்துக்கோ, இந்த காலிஃப்ளவர் ரைஸ் நான் எடுத்துக்கிறேன்.
வேணாண்டி, பரோட்டா நீ சாப்பிடு.
ஐயோ, பரோட்டா தான் உனக்கு ரொம்ப பிடிக்கல, உனக்காக தான் நான் வந்து நைட்டே செஞ்சு காலை சுட வச்சு எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்தா சாப்பிடு.
ஐயோ சொல்ற பத்தி கேட்க மாட்டேங்கிறாளே. பெரிய பொண்ணு பரோட்டா வேணா எனக்கு ரெண்டு கொடு, நான் உனக்கு பாதி பிரியாணி தரேன்.
ஆடு தானாக வந்து மாட்டுது. ம் தலையில் கட்டிடலாம். ம் கீதானா கீதா தான்.
ஐயோ அந்த பரோட்டாவோட கதை தெரியாம இவ வேற வாண்டடா போயிட்டு பிரியாணி தரேன் நீ பரோட்டா கொடுன்னு சொல்றாளே. பரோட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும், பத்து கொடுத்தா கூட சாப்பிடுவேன்.
வேணாம் மொத்தத்தையும் ஏற்றுக்கடி.
வேணாம் வேணாம், உனக்கு வேணாம்ல, ரெண்டு பரோட்டா மட்டும் கொடு, நான் உனக்கு கொஞ்சம் பிரியாணி தரேன்.
ம் சரி ஓகே ஓகே. இந்த ரெண்டு பரோட்டா சாப்பிடு, எனக்கு கொஞ்சம் பிரியாணி கொடு.
இந்தடி பாதி எடுத்துக்கோ.
ம் இந்த பரோட்டா இந்த
ம் பரோட்டா பார்க்கும்போது சூப்பராக இருக்கே, வாசனை தூக்குது. சால்னா நீயே வச்சியா?
சால்னா நான் வைக்கலடி, எங்கள் நாத்தனார் வச்சது. சூப்பராக வாசனையாக இருக்குல்ல.
ஆமா, பார்க்கறதுக்கு பன் பரோட்டா மாதிரி இருக்கு, அப்படியே எடுத்து வாயில போட்டுப்பேன்.
கடவுளே கீதாவை எப்படியாவது காப்பாற்று. அவ வந்து ரெண்டு பரோட்டா சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள பிரியாணி எல்லாத்தையும் நம்ம சாப்பிடலாம்.
ம் பரோட்டா கொஞ்சம் நேரம் அந்த சால்னா நல்லா ஊறட்டும். ஏற்கனவே ஊற வச்சு தான் இருக்கா, இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறட்டும்.
ஐயோ இந்த ஏப்பம் வேறு இப்போ தான் வரும். ஐயோ
இவன் எப்படி சாப்பிட்றா பிரியாணியை? பாத்துடி பார்த்து சாப்பிட்றியா, அடைக்க போகுது.
நைட்லேருந்து ஒரே பட்னிக்கா, சரியான பசி. காலையில எதுவுமே சாப்பிடலையா, அதான் நீங்கள் சாப்பிடுங்க கும்னு.
இவன் என்ன பரோட்டாவை முறைச்சு பார்த்துன்னு இருக்கா? சாப்பிடு கீதா. ஆ இதை சாப்பிட்றேன்க்கா. இது என்ன அது கடிக்கவே முடியல. ஐயோ பல்லுல வலிக்குதே.
ஐயோ சாப்பிட ஆரம்பிச்சிட்டா, டக்குன்னு பிரியாணி சாப்பிட்டு முடிச்சிடலாம். ஓ
இது என்ன இது பரோட்டா வேற ஏதாவது கடிக்கவே முடியல. என்னடா கீதா இந்த பக்கமும் அந்த பக்கமும் திரும்பி திரும்பி சாப்பிட்டுன்னு இருக்க? நேரா உட்காந்து சாப்பிட்டேன்.
என்ன கீதா பரோட்டா சூப்பராக இருக்குல்ல? அந்த சிக்கன் சால்னாக்கும் அந்த பரோட்டாக்கும் வேறு லெவலில் இருக்குல்ல.
ஏண்டி இது பரோட்டா வாடி, இது பிக்கவே முடியலடி, வாயில போட்டு கடிச்சா மெல்லவே முடியலடி இது.
அப்படி தான் இருக்கும். நைட்டு செஞ்சது இல்லையா, காலையில் சுட வச்சு எடுத்துன்னு வந்தேன். நம்ம இவ்வளோ நேரம் வேலை செஞ்சுட்டு வந்தோம்ல, அதான் கொஞ்சம் ஹார்ட் ஆகிட்டு இருக்கு. நல்லா அழுத்தி மெல்லு.
ஐயோ என் பல்லெல்லாம் தனித்தனியாக கழண்டி போயிடும் போல இருக்குதே. என்னடி நடக்குதுங்க தெரியலையாக்கா எனக்கும். பரோட்டா சாப்பிட ஆசைப்பட்டது குத்தமா?
சீக்கிரம் சாப்பிடு, சாப்பிட்டே இந்த பரோட்டாவும் சாப்பிடு, சூப்பராக இருக்கு பாரு.
என்னது இந்த பரோட்டாவே என்ன சாப்பிட முடியல, அந்த பரோட்டா வேறியா? என்ன இதெல்லாம் ஒரு பரோட்டான்னு யாரு செஞ்சது?
ஏன் என்னாச்சு?
மனுஷன் தின்னுவானாடி இதை? இதை மனுஷன் தின்னுவானா?
அதனால தான் ஒன்று கொடுத்துருக்குறேன்.
கையில புடவும் முடியல, வாயில கட்சி இழுத்தா மெல்லவும் முடியல. ஆ இது என்னடி இது எதிரடி செஞ்சீங்க?
அது வந்து மைதா மாவு ஒரு கப்பு, அரிசி மாவு ஒரு கப்பு, அப்புறம் வந்து அந்த மாவு பேர் என்னன்னு தெரியல, அது ஒரு ரெண்டு கப்பு போட்டோம். ஆ அவ்வளோதாண்டி.
இது பரோட்டாக்கு அரிசி மாவுலாம் போட்டீங்களா? பேர் தெரியாத மாவு வேற போட்டீங்களா? அது என்ன தாண்டி மாவு போட்டீங்க?
எங்கள் வீட்டுக்கு அங்கே தரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜாக இருந்தது, செவரெலாம் கொஞ்சம் விரிச்சல் விட்ட மாதிரி இருந்ததுக்கா. அதுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஒரு பவுட்ரு வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாரு. ஆமாம், பார்க்கறதுக்கு வந்து மைதா மாவு மாதிரி இருந்து வெள்ளையாக இருந்தது வெள்ளை பாக்கெட்டில். நானும் என் நாத்தனாரும் இது பரோட்டாக்காக மாவு பிசையும்போது மாவு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா மாவு போடலாம் பார்த்தா மைதா மாவு காலி ஆயிடுச்சு, அரிசி மாவு காலி ஆயிடுச்சு. சரி அந்த பேக்கெட் அங்கே கண்ணில் பட்டுச்சு, அதுலேருந்து ஒரு ரெண்டு கப்பு எடுத்து போட்டுக்கணும். ஆ போட்டு நல்லா பிசைஞ்சோம். அதனால தான் இப்போ ஒரு வேளை இது ஹார்டாக இருக்கான்னு தெரியல, அது என்ன மாவுன்னு கூட எனக்கு சரியாக தெரியலக்கா.
ஏனே நீ சொல்றதை பார்த்தா அந்த பட்டி வீட பாப்பாங்களா அந்த மாவு நினைக்கிறேன்டி.
ஆமாக்கா அந்த மாவு தான். எங்கள் வீட்டுக்காரர் அந்த வீட்டுக்குள்ள பட்டி பக்கத்தை வேணாந்தாரு.
என்னது பட்டி பார்க்குற மாவா? அதுல போய் யாராவது பரோட்டா செய்வாங்க? உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குது, உனக்கு நாத்தனா இருக்கும்.
வேற என்னடி பண்ணுறது, பரோட்டா செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம். மாவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு, தோசை மாவு மாதிரி. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி கண்ணில் அந்த மாவு தான் மாட்டுச்சு, போட்டு மிக்ஸ் பண்ணோம், நல்லா தான் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா கேஸில் போட்டு நல்லா தவாவில் போட்டு நல்லா திருப்பி திருப்பி எடுத்த பிறகு பார்த்தா நல்லா ஹார்டாகி போச்சு. கீழே போட்டால் டமால் டிமில் சத்தம் வேறு கேட்குது. ஏதோ அந்த பிங்க தட்டு போட்டால் சத்தம் கேட்கும் பார்த்தா அந்த மாதிரி சத்தம் கேட்குது. அதனால தான் சரி மறுநாள் சாப்பிட்டோம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி சுட வச்சு எடுத்துன்னு வந்தேன். காலையில் சுட வைக்கும்போது நல்லா தான் இருந்தது. இப்போ பார்த்தா திரும்பவும் அந்த மாதிரி பாறாங்கல் மாதிரி ஆயிப்போச்சு. என்ன பண்ணுறது, சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களுக்கு தான் பரோட்டா ரொம்ப பிடிக்கல, எப்படி இருந்தாலும் சாப்பிடல, சாப்பிடு.
மரியாதையா உன் பரோட்டா நீ எப்படி?
ஏன்டி உனக்கு தான் ரொம்ப பிடிக்கல, உனக்கும் சேர்த்து தாண்டி எடுத்துன்னு வந்தேன், சாப்பிடுடி.
ஒழுங்கு மரியாதையா எடு என் மேல இருந்து.
நல்லதுக்கே காலம் கிடையாது. ஒரு ஃப்ரெண்டுக்கு பிடிக்குமே அப்படி சொல்லிட்டு நைட்டெல்லாம் மாங்கு மாங்குன்னு செஞ்சு காலையில் சுட வச்சு எடுத்துன்னு வந்து கொடுத்தா இந்த மாதிரி மூஞ்ச லட்சமே திருப்பி தர பத்தியா? இனிமேல் உனக்கு நான் எதுவுமே செஞ்சு எடுத்துன்னு வந்து தரவே மாட்டேன் பாரு.
எம்மா தாயே, நீ எதுவுமே எனக்கு தர தேவையில்ல. என் பிரியாணி என்னங்க இங்க காணோம்?
கோ
எல்லாத்தையும் தின்னுட்டியா? நான் கொஞ்சம் தானே எதுக்கு சொன்னேன். ஆ, இது ஒரு பரோட்டா நீ என்கிட்ட கொடுத்துட்டு என் பிரியாணி மொத்தத்தையும் நீ சாப்பிட்டு இருக்கியா? கும்முனு ரெடி சிரிக்காதடி, கோவப்படுறடி அவளை. பெரிய பொண்ணு ஏன் இந்த மாதிரி பண்ற நீ?
அக்கா நேற்று நைட்டும் சாப்பிடல, இன்னைக்கு காலையிலையும் சாப்பிடல. நான் எவ்வளோ நேரம் தான்க்கா நான் பட்னியாக இருப்பேன். பசி என்னால் பொறுக்க முடியுக்கா. பிரியாணி வாசனை வேறு சூப்பராக இருந்ததுக்கா. நல்லா வேறு சுட சுட வேறு இருந்தது. காலையில் வாங்கினாலும் நல்லா சூடாக தான் இருந்தது. வெயில் இருந்தாலும் சூடாக இருந்ததா இல்லை காலையிலேருந்து அந்த கவரில் போட்டு வச்சிருந்தாலும் அதெல்லாம் சூடாக இருந்தான்னு தெரியல. நல்லா சூப்பராக இருந்ததுக்கா. அதான்க்கா சாப்பிட்டுட்டேன். அவளை அந்த பரோட்டாவே சாப்பிட சொல்லுங்கக்கா.
சீ, இதெல்லாம் என்ன பொம்பளைன்னு தெரியலையே. உன்னெல்லாம் பரோட்டா சிலைன்னு எவனி கேட்டது?
ஏன் அப்படி சொல்கிறேன்?
மூஞ்சி அப்படி வைக்காத, அப்படியே கோவமா வருது எனக்கு. ஒழுங்கு மரியாதை நீயே தின்னத.
எப்பா எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குது. என்னால் இனிமேல் ஒரு பிட்டு கூட சாப்பிட முடியாது. ஒரு பரோட்டா கூட என்னால் சாப்பிடவே முடியாது. யாருன்னா எடுத்து சாப்பிடுங்க. கோமதி அக்கா உனக்கு வேணுமா?
எம்மா எனக்கு எதுவும் வேணாமா, நான் என் சாப்பாடே சாப்பிட்டுக்கிறேன்.
ராதிகா அக்கா உனக்கு?
எம்மா எம்மா எனக்கு வேணாமா, நீயே சாப்பிடு.
<laughs> என்னோட பரோட்டா அருமெல்லாம் உங்களுக்கு தெரிய மாட்டுது. நாலு முடி சாப்பிடுவேன். நாலு முடியா என்ன பரோட்டா எடுத்துக்கிறியா? நீ வேணா அந்த ரைஸை கொடு எனக்கு.
வேணாமா தாயே, உன் பரோட்டாவை நீயே சாப்பிடு.
ச்சே பாவம் கீதா தான் எதுவுமே சாப்பிடாம பட்டினியாக உட்காந்துக்கா. நான் வேணா உனக்கு பரோட்டாவை புட்டு சால் நாள் தொட்டு ஊட்டி விடட்டுமா?
தூரம் போயிடு மரியாதையா. அவன் அவன் பட்டியில மயக்கத்துல உட்காந்துருக்கானா ஊட்டி விடுறான் ஊட்டி. நீ தின்னடி அதை.
தின்ன முடிஞ்ச நைட்டே சாப்பிட்டுருக்க மாட்டோமா? ம்
ஐயோ இப்போ வர பசிக்குதே. இந்த பக்கம் மீன் குழம்பு, இந்த பக்கம் கருவாட்டு குழம்பு, அது என்ன சிக்கன் ரைஸா என்ன ரைஸ்ன்னு தெரியல. பசி கொடல பெரட்டுது. எவ்வளோது சாப்பிட்றியான்னு கேட்குறாளுங்களா பத்தியா? உண்டியா சாப்பிட்டு காலுங்க. மொச்சக்கொட்டை நல்லா சூப்பராக இருக்கு. ம் கிழங்கா மீன் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக முள் இருக்குது, பரவாயில்ல. ஏம்மா நம்ம ரைஸ் மடம் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிடலாம், இல்லைன்னு வச்சுக்க இங்கே வந்து கேட்பா. ஒருத்தி ஒருத்தி ஓவர் டேக் பண்ணி போயினுக்கா. இங்கே ஒருத்தி சாப்பிடாம உட்காந்துனுக்கால, அதை பற்றி யாராவது கவலைப்படுறாங்களா பத்தியா? ஏன் கீதா கொஞ்சோண்டு சாப்பிட்றியா? அக்கா நீங்களாவது அந்த வார்த்தை கேட்டீங்களே, கொடுங்கக்கா சாப்பிட்றேன். சரி இரு போட்டு தரேன். ம் சாப்பிடு. என்னக்கா ஒரே ஒரு மீன் துண்டு வச்சிருக்கீங்க? என்ன அது மீன் இல்லடி, கருவாடி. ரெண்டு ரெண்டு தான் பொரிச்சு எடுத்துன்னு வந்தேன். ஒன்று நான் வச்சுன்னு சாப்பிட்றேன், ஒன்று ஒன்று கொடுத்துருக்கேன், சாப்பிடு.
கீதா ஒரு பரோட்டா வேணா வச்சுக்கியா?
ஓடி போயிடு மரியாதை தூரமா. பரோட்டா பரோட்டா இனிமே என் வாழ்நாள பரோட்டா வேணா சாப்பிட மாட்டேன்டி.
ஐயோ திடீர்னு இந்த மாதிரிலாம் முடிவு எடுத்துட்டுனா பரோட்டா கடை வச்சிருக்காங்களா எப்படி பிழைக்கிறது? பரவாயில்ல பரவாயில்ல, கடையில் வாங்கி சாப்பிடு. நான் இனிமேல் செஞ்சு தர மாட்டேன்.
பரோட்டான்னு பேர் கேட்டால உன் மூஞ்சி தான் எனக்கு ஞாபகம் வரும். நான் சாப்பிட மாட்டேன்டி.
பரவாயில்ல, நம்மளால் ஒருத்தி திருந்திருக்கா. பரோட்டாலாம் கடையில் வாங்கி சாப்பிடக்கூடாது, வீட்டிலே செஞ்சு சாப்பிடுனா.
ஏக்கா அவளை என்கிட்ட பேச வேணான்னு சொல்லுங்கக்கா. என்னடி நீ தான் அவளோட பிரியாணி சாப்பிடல, கம்முனு ராண்டி.
சும்மா வெறுப்பேற்றி பார்க்கணும் காவல. மூஞ்சி பார்த்தீங்களா எவ்வளோ பாவமாக இருக்குது.
சும்மா இருக்க மாட்டேங்கியா நீ? ஆனா
கொஞ்சம் நேரம் சால்னா ஊற்றிக்கிறியா?
வேற ஒண்ணும் வேணாம், தூரம் எடுத்துன்னு ஓடி போயிடு. <laughs> சும்மா ரெடி.
அக்கா பரோட்டா தான்க்கா கல் மாதிரி இருக்குது, பாறாங்கல் மாதிரி. சிக்கன் சால்னா சூப்பராக இருக்குது தெரியுமா?
இனிமே நீ பச்சை தண்ணி கொடுத்தா கூட நான் குடிக்க மாட்டேன்டி.
நல்ல முடிவு.
சரி சரி சீக்கிரம் சாப்பிடுங்க, நம்ம போயிட்டு நம்ம வேலையை ஆரம்பிக்க தேவையில்லையா? ஆ வெயில் வேற உச்சிக்கு வந்து நேருது. பிரியாணி சாப்பிட நான் ஆசாசியாக வாங்கிட்டு வந்தேன், மாடு கிட்ட கொடுத்துட்டேன். ஆ நம்ம வந்து பரோட்டா சாப்பிடணுமா? இனிமேல் எது கொடுத்தா நம்ம வாங்கவே கூடாது. பரவாயில்ல, நமக்கு கருவாடு குழம்பு கிடச்சது. நகிதா உப்புலாம் கரெக்டாக இருக்கா? ஆ எல்லாம் கரெக்டாக இருக்குக்கா, சாப்பிடுங்க.
கீதா, நாளைக்கு வந்து உனக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து நான் வந்து பிரியாணி செஞ்சு எடுத்து வந்து கொடுக்குறேன்னா.
அந்த பிரியாணியை நீயே சாப்பிட்டு சாவு, எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது.
பிரியாணி போய் வேணாம்னு சொல்கிற பத்தியா?
எதுக்குமா உனக்கு பிரியாணி செய்யறதுக்கு சிக்கன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எதையோ பிடிச்சி செஞ்சு எடுத்துன்னு வந்து தருவேன், அதை சாப்பிட்டு நான் சாகத்துக்கா? ஓடி போயிடு மரியாதையா, நீயே சாப்பிட்டு நீயே சாகு.
உஷாராயிட்டு இருக்குது ஆளு.
இல்லை கம்முன்னு சாப்பிடுங்க ரெண்டு பேரும். நான் கம்முன்னு தாக்கா சாப்பிட்றேன், அவள் தான் சும்மா இருக்க மாட்டேங்கிறா. அவளை வாய முடியும் கம்முன்னு இருக்க சொல்லுங்க. சாப்பிடல எழுந்து போயிட்டாங்க, அரைப்பறக்க சொல்லுங்க.
ஆ, தனியெல்லாம் நான் போக மாட்டேன், நீங்கள் எல்லாரும் வந்தால் தான் போவேன்.
அப்போ வாய முடியும் உட்கார்.
ராதிகாக்கா, எங்கள் நாத்தனார் என்னோட சூப்பராக சமைக்குது. நாளைக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் செஞ்சு எடுத்துன்னு வரேன். உங்களுக்கு அல்வா வேணுமா, இல்லை கேசரி வேணுமா, ம் இல்லை ஏதாவது ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஏதாவது வேணுமா சொல்லுங்கள். ஆ, நான் போயிட்டு நைட்டுக்கு செஞ்சு வச்சுன்னா காலைல வரும்போது சுட வச்சு எடுத்துன்னு வரேன்.
நீ சொல்லும் போது எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனா இன்னைக்கு பரோட்டா பார்த்த பத்தியா, உன்னோட உன் நாத்தனார் சூப்பராக சமைக்கணும்னு தெரிஞ்சு போச்சுமா. உன் நாத்தனார் சமைச்சு கொடுக்குறோம், நீ சாப்பிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டு எப்படின்னா போங்க. தயவு செஞ்சு எனக்குலாம் எதுவுமே எடுத்துன்னு வந்துடாதம்மா. எடுத்துன்னு வந்து கொடுத்தாலும் நான் சாப்பிட மாட்டேன், உனக்கு தான் ஊட்டி விடுவேன்.
இது எனக்கு தான் ஊட்டி விடுவீங்களா? அப்போ நாளை முடியும் உனக்கு என்ன வேணும்?
நீ சமைச்சு கொண்டு அதை சாப்பிட்றத விட நான் சமைக்கிறதே நல்லா இருக்கும்டி. தயவு செஞ்சு எனக்கு எதுவுமே வேணாம்.
என்னோட நீ சூப்பராக சமைச்சிருவியா?
ஏண்டி உனக்குலாம் சமைக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் உங்க மாமியார் வந்து நான் அடுப்பு கிட்டே போவாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை மீறி எப்படி போன நீ?
அதுவா சொல்ல மறந்துட்டேன். எங்கள் மாமியார் வந்து கோயிலுக்கு போயிருந்தது. ம் போயிட்டு வரத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் அப்படி சொல்லிட்டு தான் போச்சு. அந்த கேப்பில் நானும் என் நாத்தனாரும் சமையல் ரூமுக்குள்ளே பூந்தோம், சமைச்சோம். கடைசியில் இந்த மாதிரி ஆகிப்போச்சு. இது ஒன்றுத்தை வச்சு என்ன முடிவு பண்ணிடாதீங்க, புரியுதா? மற்றதெல்லாம் நல்லா சூப்பராக சமைக்க கற்றுன்னு தான் வந்திருக்கிறேன். என் நாத்தனார் எல்லாமே என்ன சொல்லி கொடுத்துருக்குது.
உன் நாத்தனார் எங்க போய் சமைக்க கத்துக்குச்சு? அது காலேஜுக்கு போய் படிக்க தானே போச்சு, ஹாஸ்டல் தான் தங்கி இருந்தது. அங்கே சமையல் ரூம் எடுத்து தனியாக எடுத்து சமைக்க கத்துக்குச்சானே?
அச்சா அச்சா அச்சா, அது ஹாஸ்டல் தான் தங்கி படிச்சது, அங்கேயே சாப்பாடு போட்டுருவாங்க. இப்போ இங்கே வந்து ஒரு வாரம் ஆகுதுல்ல, ஃபோனில் சர்ச் பண்ணி வச்சிருக்குது எப்படி சமைக்கணும்னு. நாங்கள் ரெண்டு பேரும் செய்ய கற்றுனுக்கோம், ட்ரையல் பார்த்துன்னு இருக்கோம். அந்த டெய்லியும் ஒன்று ஒன்று செஞ்சு எடுத்து வந்து கொடுப்பேன். யாரும் எந்த ஒரு குறையும் சொல்லாமல் கம்முன்னு சாப்பிட்ணும், புரிஞ்சுதா?
இது என்னடி இது ரொம்ப போச்சு?
நீங்கள் யாரும் சாப்பிடலனா கூட எனக்கு வந்து கோமதி அக்கா சாப்பிடும்.
வேணாம் தாயே, வேணாம் தாயே, இன்னும் நான் ரெண்டு குழந்தைங்களை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து பேரன் பேத்திலாம் பார்க்கணும்னு ஆசையோட இருக்கிறேன்டி. என்ன போட்டு தள்ளிடாதடி, என் மேல உனக்கு நடி கோவம்.
கோவம்லாம் ஒன்றும் இல்லைக்கா, பாசம் பாசம் பாசத்தினால தான் செஞ்சு எடுத்து வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறேன். ஏன் யாருமே புரிஞ்சிக்க மாட்டீங்க என் பாசத்தை? இந்த மாதிரி நீங்களே பேசுனா கூட இருக்க நீங்களே தான் எங்கள் ஃப்ரெண்டு. ஆ, நீங்களே இந்த மாதிரி பேசுனா அப்புறம் எப்படி அவரது சொல்லு.
ஏடி பெரிய பொண்ணு, நீ வந்து எங்கள் ஃப்ரெண்டு தான். நாங்கள் எதுனா சமைச்சு எடுத்து வந்து கொடுத்தேன்னு வச்சுக்க, நீ சாப்பிட்டா உனக்கு ஒன்றுமே ஆகாது, புரிஞ்சுதா? ஆனால் நீ சமைச்சு எடுத்து வந்து கொடுத்ததோ கீதா மூடிக்கணும் உட்காந்து பாரு. ஆ எவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிட்டா, ஆ பல்லுக்கெல்லாம் ஒன்றி போச்சுன்னு தெரியல, உனக்கு கூட முழுங்க முடியல. கடைசியில் ராதிகா கோமதி கொடுத்துக்குது. ம் என்கிட்ட கேட்கவே இல்லை, கோமதி கிட்ட கேட்டது, அவ கொடுத்துட்டா சாப்பாடு சாப்பிட்டுனுக்குது. ஆ இந்த மாதிரி குடும்பம் எங்களுக்கும் நடக்கணும்னு நீ நினைக்கிறியா? வேணாம்மா, நீயே சமைச்சு நீ உன் நாத்தனாரும் யார் கண்ணிலையும் படாமல் சாப்பிட்டு மிச்சம் மீதி மீந்து இருந்தால் அதை குழி தோண்டி புதைச்சிருங்கம்மா. அங்கேயே ட்ரையல் பார்த்து அங்கேயே முடிச்சிருங்க. எங்களுக்குலாம் எத்தனை தயவு செஞ்சு கொடுத்து எங்கள் உடம்பை கெட்டுப்படாத.
சரி, உங்களுக்கு வேணா போங்க, உங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். எனக்கு இருக்கு இருக்கவே இருக்குது என் மாமியார். மாமியாருக்கு கொடுத்து ஆ நான் வந்து செக் பண்ணிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. எங்கள் மாமியார் தான் உங்களுக்கு சமைக்க தெரியுதா சமைக்க தெரியுதா எப்போ பார்த்தாலும் திட்டினே இருக்கும். அவங்களுக்கு கொடுத்து நான் வந்து என்னை கரெக்ஷன் பண்ணிப்பேன், புரியுதா? அவங்க தான் கரெக்டாக சொல்லுவாங்க, உப்பு கரெக்டாக இருக்குது, உப்பு கம்மியாக இருக்குது, அதெல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க. அவங்களுக்கு கொடுத்து நான் செக் பண்ணிக்கிறேன் எல்லாத்தையும்.
இவங்க மாமியார் என்ன பாவம் பண்ணாங்க தெரியலையே. ஏன் உனக்கு தேவையில்லாத வேலை? உங்க மாமியார் தானே சமைச்சு போடுறாங்க, அவங்களே சமைச்சு போடட்டும். ஆ உங்க நாத்தனாருக்கு உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைலாம்?
ஏக்கா, எனக்காவது கல்யாணம் பண்ணி நான் வந்துட்டேன், எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. எங்கள் மாமியார் தான் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சமைச்சு போட்டுன்னு இருக்குது. நான் இப்போ என் நாத்தனாருக்கும் மாப்பிள்ளை பார்த்துன்னு இருக்காங்க. ஆ அதுக்கும் கல்யாணம் பண்ணி அதுவும் ஒரு மாமியார் வீட்டுக்கு போக போகுது. அதுவும் அங்கே சமைச்சு போட தேவையில்ல, இங்கேருந்தே கற்றுன்னு போனால் தானே. அதை நான் சொல்லி கொடுத்துருக்கேன் அதுக்கு.
நீ அவளுக்கு சொல்லி கொடுக்குறியோ அவ உனக்கு சொல்லி கொடுக்குறாளோ, இல்லை உங்க மாமியாரை போட்டு தள்ளிடாதீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
சே சே சே, அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். நானும் எத்தனையோ வாட்டி சம சமைச்சு கொடுத்து எங்கள் மாமியாருக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு பார்க்குறேன். என் மாமியார் உஷாராக அவங்க பிள்ளைகிட்ட வந்து ஏதாவது வாங்கிட்டு வந்துரு, இட்லி வாங்கிட்டு வந்துரு, தோசை வாங்கிட்டு வந்துரு சொல்லி அதை சாப்பிட்டு நைஸாக பத்துக்குது. ஆ இப்போ நல்லா மாட்டிருக்கு எனக்கு. அவங்க பொண்ணுக்கு சமைக்க சொல்லி தரேன்னு சொல்லி தரேன்னு சொல்லிட்டு டெய்லி சமைச்சு போட்டு அதை நான் பழி வாங்குறேன்னா இல்லையான்னு பாரு.
சரி சரி, உங்க மாமியாரை பழி வாங்குவ. முதல்ல சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம். பசங்க காலேஜ்லேருந்து ஸ்கூல்லேருந்து வந்துருங்க.
நான் தான் இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டேன், நீங்கள் தான் சாப்பிட்டு நிற்கிங்க மேடம், சாப்பிட்டு முடிங்க. என்ன கீதா, கருவாடு குழம்பு சூப்பராக இருக்கா?
ஹம். என் பிரியாணி சாப்பிட்றதுக்கு வயிறு வலிக்க.
நீ விடுற சாப்பாடெல்லாம் என்னை ஒன்றுமே பண்ணாது. தினமும் தினமும் என் மாமியார்கிட்ட நான் எவ்வளோ திட்டு வாங்குறேன். என் மாமியார் விடுற சாப்பாடெல்லாம் எனக்கு பழிச்சிருந்தா நான் என்ன ஆயிருப்பேன். <laughs> சாப்பாடெல்லாம் என்னை எதுவும் பண்ணாது.
மனுஷியா இவ.
ம் ஆட்டோ ஆட்டோ சீக்கிரமாக சாப்பிட்டு எழுந்து வாங்க. நம்ம கஷ்டப்பட்டு செஞ்ச பரோட்டா அப்படியே இருக்குது. இது என்ன பண்ணுறது? நம்ம தெருவில் இருக்க நாய்ங்களுக்கெல்லாம் போட்டுடலாமா? ஐயோ, அதுங்களுக்கு எதுனா ஒன்று ஆயிடுச்சுன்னா நம்மளும் ஜெயிலில் பிடிச்சி போட்டுடுவாங்களே ப்ளூ கிராஸ்லேருந்து. வேணாம் வேணாம், வீட்டுக்கு போனதான் வீட்டு பின்னாடி குழி தோண்டி பொச்சிடலாம். ஆமாம், அப்புறம் இந்த நம்ம கூட இருக்கிறவங்களே சாட்சி சொல்லுவாங்க, இவ தான் நாயை கொண்டுட்டா, இவ சமைச்ச பரோட்டாவை போட்டு அப்படின்னு சொல்லிடுவாங்க. நமக்கு எதுக்கு வீண் வம்பு, குழி தோண்டி பொச்சிடலாம்.